மதுரை காந்தி மியூசியம் வளாகத்தில் அனைத்து தெலுங்கு அமைப்புகள் இணைந்து நடத்திய பேரரசி ராணி மங்கம்மாளின் முன்னூற்றி எழுபத்தைந்தாவது பிறந்த நாள் விழா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு ஒருங்கிணைந்த நாயுடு நாயக்கர் அசோசியேஷன் மாநில தலைவர் பி வி ராதாகிருஷ்ணன் தலைமை வகித்தார். நிகழ்ச்சிக்கு வருகை தந்தவர்களை விஜயநகர பேரரசு வரலாற்று மீட்புக் குழுவின் தலைவர் K P R Senraj Naidu மற்றும் அனைத்து மக்கள் நல அறக்கட்டளை நிறுவனர் Manappanthal S K R Bhaskar, Hindu கௌரவ நாயுடு அறக்கட்டளை நிறுவனர் பொம்மை ரவிச்சந்திரன் ஆகியோர் வரவேற்று பேசினார். இவ்விழாவிற்கு ஜனநாயக மக்கள் ராஜ்யம் மண்டல தலைவர் எவர்கிரீன் ஜி வி பாலமுருகன், விஜயநகர பேரரசு வரலாற்று மீட்புக்குழு பொருளாளர் ரெங்கராஜ், மதுரை நாயக்கர் வம்சம் நிறுவனர் ஜே பி நாயுடு, அகில இந்திய தெலுங்கு சம்மேளன மதுரை மாவட்ட இளைஞரணி தலைவர் பார்மா ராதாகிருஷ்ணன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு நாயுடு மகாஜன சங்க பொதுச் செயலாளர் போஸ் நாயுடு மற்றும் அனந்தராமன், கிருஷ்ணராஜ், சிட்கோ சீனிவாசன், சபாஸ் நாயுடு, தங்கபாண்டி, பாலகிருஷ்ணன், பிரபு நாயுடு, ஜெகநாதன், பீரோ, செந்தில், வீரராஜ், ராதாகிருஷ்ணன், ஹேமா நாயுடு, சுந்தரேஸ்வரி, தத்து பெருமாள், பழனி பத்மநாபன், பாஞ்சாலங்குறிச்சி மல்லுச்சாமி நாயக்கர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் கட்டபொம்மன் பேரவை இளைஞர் அணி செயலாளர் உன்னிப்பட்டி நவதி நவநீத கிருஷ்ணன் நன்றி கூறினார்.
ராணி வீரமங்கம்மாள், ராணி வீரமங்கம்மாள், ராணி வீரமங்க
அம்மன் புகழ் ஓங்குக. வேல்நாள்.
எல்லாருமே போடுங்க, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து போடுங்க, எல்லாரும் போடலாம்.
தெலுங்கு தள்ளி.
இருங்கண்ணா, அப்படியே இருங்கண்ணா. ஓகே.
நமஸ்காரம்.
சாமி கும்பிட்ற மாதிரி போடுங்கண்ணா.
நைனா வாங்க நைனா.
போடுங்க போடுங்க போடுங்க, அள்ளி போடுங்க. அப்படி இங்கே பாருங்கண்ணே, அப்படி இங்கே பாருங்க.
அரண்மனை சுற்றி சுத்தம் பண்ணுறது, அந்த ஏரியா பூராமே வாரத்தில்.
பாருங்க. அப் அண்ணா இங்கே.
அதுதான் எங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
அப்படி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க அப்படி.
உட்காருங்க நைனா. பிரபு சேர் மட்டும் எடுத்து எடுத்து போட்டு நான் அந்த கேப்பை மட்டும் ஃபில் பண்ணுறேன். சாப்பிட்டு சாப்பிட்டு சாப்பிட்டு.
இன்று மதுரை மாநகர் கூடல் நகரா மாநகரில் காந்தி மியூசியம் என்ற நமது அரண்மனையான ராணி மங்கம்மாளின் முன்னூற்றி எழுபத்தஞ்சாவது பிறந்த நாள் விழாவில் நமது இன தெலுங்கு சொந்தங்கள் அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து இன்று சீரும் சிறப்பாடும் கொண்டாடப்பட்டது. நம் தெலுங்கின அனைத்து மக்களின் கோரிக்கை ஒன்று, ராணி மங்கம்மாளின் இந்த அரண்மனையை மீட்பு செய்து அதற்கு காந்தி மியூசியம் என்ற பெயரை எடுத்து ராணி மங்கம்மாள் மியூசியம் என்று வைக்க தமிழக அரசை நாம் வலியுறுத்த வேண்டும். தொல்லியல் துறையும் வலியுறுத்த வேண்டும். அதுபோல் திருமலை நாயக்கர் மகாலின் சாலையை வந்து மன்னர் திருமலை நாயக்கர் சாலை என்று மாற்ற வேண்டும். கட்டபொம்மன் சிலையை கப்பலூரில் மீண்டும் அதே இடத்தில் நிறுவ வேண்டும் போன்ற கோரிக்கைகளை நாங்கள் இங்கு முன்வைத்து அனைத்து கலந்து கொண்டு சிறப்பித்த அனைத்து தெலுங்கின சொந்தங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பி வி ராதாகிருஷ்ணன், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த நாயுடு நாயக்கர் அசோசியேஷன் மாநில தலைவர், நிறுவன தலைவர், தமிழ்நாடு வீரபாண்டிய கட்டபொம்மன் பேரவை. நன்றி, வணக்கம்.